எல்லாருக்கும் வணக்கம். எப்போவாவது இப்படி யோசித்து பார்த்துருக்கீங்களா? நாம் எவ்வளோ தான் நல்லவங்களாக இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ஏன் நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க? நம்மளோட அருமை எதுக்கு அவங்களுக்கு புரியல? வாழ்க்கையில் ஒரு மாதிரி வெறுமையாக தனியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா? இந்த மாதிரிலாம் உங்களுக்கு தோணுது, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நடக்குது அப்படின்னா உண்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இதுக்கு காரணம் மற்றவங்க கிடையாது, நாம தான். நம்ம தன்மானத்தில் எங்கேயோ ஒரு சின்ன கோடு விழுறதுக்கு நாமளே அனுமதிச்சிட்டோம். அதை சரி பண்ணாமல் நாம் என்ன தான் செஞ்சாலும் நம்மளோட மதிப்புங்கிறது முழுமையாக வெளிப்படாது. ஆனால் கவலை மட்டும் படாதீங்க. உங்கள் வாழ்க்கையோட கட்டுப்பாட்டை மறுபடியும் கையில் எடுத்து உங்களோட தன்மானத்தை வலுப்படுத்துறதுக்காக ஒரு பத்து வழிகளை வந்து நான் இப்போ சொல்ல போகிறேன். நான் சொல்ல போகிற ஒவ்வொரு விஷயம் முக்கியம். ஆனால் கடைசி விஷயம் உங்களோட பார்வையை ஏமாற்றும். அதனால் முழுசாக கவனமாக கேளுங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, யார் பின்னாடியுமே உங்களோட மதிப்பை குறைச்சிக்கிட்டு போகாதீங்க. ஒரு இடத்துல உங்களை ஒருத்தங்க மதிக்கலையா, இல்லை உங்கள் வீட்டிலையே உங்களை வந்து மதிக்கலையா, போனால் போகட்டும் விட்டுருங்க. அதை மீறி அவங்க பின்னாடியே நீங்கள் போனீங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள விட மதிப்பில் குறைஞ்சவங்க அப்படிங்கிறத நீங்களே வந்து சொல்கிற மாதிரி ஆகிடும். நம்ம வீட்டுக்கு வெளியில் பட்டாம்பூச்சி ஒன்று பறந்து போகுது, அதை வந்து துரத்தி நம்ம பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா நம்மளால் வந்து பிடிக்க முடியாது. அதுவே நம்ம வீட்டை சுற்றி பூந்தோட்டமாக நம்ம வந்து மாற்றி வச்சோம் அப்படின்னா பட்டாம்பூச்சி தானாக நம்மளை தேடி வரும். வாழ்க்கையில் நம்மளை யாரும் மதிக்கலை, நம்ம கூட யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. நம்ம மேலே நம்ம வந்து கவனம் செலுத்தினா போதும். நமக்கு சரியானவங்க, நம்ம வாழ்க்கைக்கு சரியானவங்க யாரோ அவங்க நம்ம கூட இருப்பாங்க. நம்ம வாழ்க்கைக்கு சரியில்லாதவங்க, நம்ம கூட செட் ஆகாதவங்க, அவங்கெல்லாம் வந்து நம்ம கூட இல்லைன்னு நினச்சி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அடுத்தவங்க நம்மளை பாராட்டணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. வீட்டில் உள்ளவங்களுக்காகவே ஏதோ நம்ம வந்து புதுசாக செஞ்சு கொடுக்குறோம், அவங்க நம்மளை பாராட்டுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் வந்து எதிர்பார்த்துட்டே இருக்காமல் நம்ம கடமை அவங்களுக்கு செய்ய வேண்டியது அப்படின்னு சொல்லி செஞ்சுட்டு பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதை மீறி அவங்க வந்து நம்மளை பாராட்டிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, அதை ஏற்றுக்க வேண்டியதான். ஆனால் பாராட்டலை அப்படின்னு நினச்சிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்காமல் பாராட்டு கிடைக்கும் போது நம்ம வாங்கிக்கலாம், தப்பில்லை. ஆனால் பாராட்டை நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடாது. இந்த விஷயத்தில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட மதிப்புங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. என்றைக்குமே வந்து அடுத்தவங்களுக்காக நம்ம வந்து வாழக்கூடாது. நாம் செய்கிற விஷயம் சரின்னு சொல்லிட்டு நம்ம ம நம்மளோட மனசுக்கு வந்து தெரியும் இல்லையா? நம்மளோட உள் மனசுக்கு வந்து அது சரி அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுதுன்னா உலகமே வந்து அதை தப்புன்னு சொன்னாலும் அதை வந்து காதில் வந்து வாங்கிக்காதீங்க. ஏன்னா சொல்கிற நிறைய பேர் வந்து நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து சொல்கிறது இல்லை. எங்கே நம்ம வந்துட்டு அது மூலமாக முன்னேறிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் வந்து சொல்லுவாங்க. நம்ம வந்து முன்னேறிட்டோம் அப்படின்னா அது அவங்களுக்கு வந்து கஷ்டமாக தெரியும் இல்லையா? அவங்க வந்து அதே பொசிஷனில் இருப்பாங்க. நம்ம வந்து முன்னேறி போயிட்டோம் அப்படின்னா அது அவங்களுக்கு ஒரு கஷ்டம். அதனால தான் வந்து நம்மளோட முடிவை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லி பல விதமான யோசனைகள் வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவுமே கேட்காதீங்க.
நம்மளோட வாழ்க்கையில் நாம தான் ஹீரோயின். நம்மளை வந்து ஹீரோயினாக நாமளே வந்து நினச்சிக்கணும். நாம் செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நாமளே வந்து பாராட்டிக்கணும். யாருக்கிட்டே எந்த ஒரு பாராட்டையோ எந்த ஒரு விஷயத்தையோ வந்து எதிர்பார்க்கக்கூடாது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லிகிட்டு இருக்காதீங்க. உங்களை பற்றி உண்மையாக புரிஞ்சு வச்சுருக்கக்கூடிய ஒருத்தங்களுக்கு உங்களோட விளக்கம் அப்படிங்கிறது வந்து தேவைப்படாது. அதுவே உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தர்கிட்ட நீங்கள் என்ன தான் விளக்கம் சொன்னாலும் அது வேஸ்ட்டு தான். சூரியன் எதுக்காக உதிக்குது அப்படின்னு சொல்லி யாருக்கும் விளக்கம் கொடுக்கறதில்ல. எந்த ஒரு இடத்துலையும் நம்ம செயல்கள் தான் வந்து பேசணும். என்றைக்குமே வந்து ஒரு அமைதியான புன்னகையோடு கடந்து செல்லுங்க. அதையும் மீறி நம்ம ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணும்போது இல்லை வெளியில் எங்கேயாவது போயிட்டாலே நாம் சும்மா இருந்தாலும் கூட நம்மளை துருவி துருவி கேள்வி கேட்குறதுக்கும் நம்ம வீட்டு விஷயங்களை வந்து ரொம்ப வந்து ஆர்வமாக கேட்குறதுக்குமே ஆளுங்க வருவாங்க. இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க வந்து ஏதாவது கேட்டாங்கன்னா கூட நம்ம வந்து பேச்சை மாற்றிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடணும். நம்மளை பற்றியும் நம்மளோட வீட்டு விஷயங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்க? யார்கிட்டையாவது போய் சொல்லுவாங்க. நம்ம வந்து கஷ்டப்பட்டோம் அப்படின்னா அதுக்காக சந்தோஷம் தான் படுவாங்களே தவிர நம்மளோட கஷ்டத்தில் நமக்கு ஆறுதலாக இருக்க மாட்டாங்க. அவங்க சொல்கிற எந்த ஒரு வார்த்தையும் நமக்கு வந்து எதுக்குமே யூஸ் ஆகாது. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி உள்ளவங்ககிட்டலாம் பேச்சு கொடுத்து நம்மளோட நேரத்தை வந்து வீணாக்கக்கூடாது. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தேவையில்லாமல் மன்னிப்பு கேட்காதீங்க. நம்ம ஒரு விஷயத்தில் தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல தயங்காமல் நம்ம மன்னிப்பு கேட்குறது வந்து நல்ல ஒரு குணம். ஆனால் நீங்கள் நீங்களாக இருக்கிறதுக்காக எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? உங்கள் கருத்தை சொல்கிறதுக்கோ உங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கோ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி மட்டும் ஆரம்பிக்காதீங்க. யாருக்காகவும் நம்மளோட தன்மானத்தை வந்து நம்ம குறைச்சிக்க கூடாது. ஒரு சில இடங்களில் நம்ம வந்து எந்த தப்பும் செய்யாமல் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல மன்னிப்பு கேட்காதீங்க. தப்பு செஞ்சுருந்தோம் அப்படின்னா நம்ம மன்னிப்பு கேட்கலாம். தப்பே செய்யாமல் நம்ம மன்னிப்பு கேட்கக்கூடாது. நம்மள சில பேர் நம்மளோட உறவுகள், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து காப்பாற்றிக்கணும். அதாவது ஏதாவது பிரச்சனை நடந்திருந்தா கூட அந்த இடத்துல நீங்கள் எந்த தப்பும் பண்ணலைனா கூட உறவுகளை வந்து காப்பாற்றிக்கணும், சொந்தம் விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஏதாவது செய்யாத தப்புக்காக மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்து வந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்காதீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட உறவுகளோ சொந்தங்களோ நமக்கு வந்து தேவையில்லை. என்றைக்குமே நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்க நம்ம கூட இருந்தாங்க அப்படின்னா போதும். ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எல்லாத்துக்கும் பதில் சொல்லிகிட்டு இருக்காதீங்க. யாராவது உங்களை குறை சொல்கிறாங்க அப்படின்னா உடனே கோவப்படாதீங்க. ஒரு யானை நடந்து போகும்போது தெரு நாய்கள் நின்று குறைச்சிட்டே தான் இருக்கும். அதுக்காக யானை அது கூட நின்று சண்டை போடுமா? போடாது இல்லையா? அது அதோட வழியில் கம்பீரமாக போயிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி உங்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் போதும். உங்களோட வலிமை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். சின்ன சின்ன விமர்சனங்கள் என்றைக்குமே நம்மளை பாதிக்காது. அந்த மாதிரி விமர்சனங்கள், அந்த மாதிரி நம்ம செய்கிற விஷயத்தில் ஏதாவது குறை சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து நல்லா இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நல்லா இருந்துகிட்ருப்போம், அந்த இடத்துல தான் வந்து குறை சொல்லுவாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்மளை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம அவங்க சொல்கிற விமர்சனங்கள்னால, அவங்க சொல்கிற குறையினால வந்துட்டு நம்ம வந்து அந்த வழியிலேருந்து பின்வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க. அதுக்காக தான் அவங்க குறை சொல்கிறதே. ஆனால் அந்த விமர்சனங்களையே ஒரு தடையாக நினைக்காம ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் வெற்றி பெறதுக்கான வழியை பார்க்கணும். இந்த இடத்துல நம்மளோட அமைதிங்கிறது தான் நம்மளோட சக்தி. உங்களோட ஆற்றலை வந்து எதுக்காகவும் யாருக்காகவும் வீணாக்காதீங்க.
ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, உங்களோட மன நிம்மதியை கெடுக்கிற ஆளுங்க கிட்டே இருந்து தள்ளி இருங்க. சில பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா திடீர்னு நம்மக்கிட்ட வந்து பேசுவாங்க. பேசுகிறப்பவே வந்து பார்த்தோன்னா நம்மளை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிட்டு போயிடுவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் அவங்கள பற்றி வந்து சொல்கிறாங்க, இல்லை பொதுவான விஷயங்கள் பேசினா கூட திடீர்னு நம்மளை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. ஒன்று அவங்க வீட்டில் நடந்த நல்லதை பற்றியோ, இல்லை நம்ம நம்மக்கிட்ட நடந்த ஒரு கஷ்டத்தை பற்றியோ வந்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறேன்னு ஆரம்பித்து ஏதாவது ஒரு வகையில் வந்து நம்மளை வந்து கஷ்டப்படுத்தி நம்மளோட மன நிம்மதியை வந்து கெடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி ஆளுங்க கிட்டேருந்து தள்ளி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படிப்பட்டவங்க வந்து உங்கள் கூடவே இருக்காங்க, இல்லை உங்கள் சுற்றி உள்ளவங்க சொந்தக்காரங்கள் இருக்காங்க அப்படின்னா அப்படிப்பட்டவங்களோட இருக்கிறதுக்கு நம்ம தனியாக இருக்கிறதே ரொம்ப நல்லது. அப்படிப்பட்டவங்ககிட்ட இருந்து விலகிருங்க. மன நிம்மதிங்கிறது வந்து நமக்கான சொத்து மாதிரி, அதை யாருக்காகவும் என்றைக்குமே விட்டு கொடுக்கக்கூடாது. ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, யாரையும் பார்த்த உடனே நம்பிடாதீங்க. நம்பிக்கை அப்படிங்கிறது கண்ணாடி மாதிரி. புதுசாக ஒருத்தரை பார்த்து பேசி பழகுறீங்க அப்படின்னாலும் பழகின கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு அவங்கக்கிட்ட எல்லா ரகசியங்களையும் வந்து சொல்கிறது வந்து கூடாது. ஏன்னா வந்து பார்த்த உடனே வந்து யாரையும் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் இருந்தாலும் ச நிறைய பேர் நம்ம பழகுன நிறைய பேர் வந்து பல வருஷங்கள் கழிச்சுமே வந்து மாறிடுறது இல்லையா? அதே மாதிரி புதுசாக பழகுனவங்க மட்டும் எப்படி வந்து நமக்கு நம்பிக்கையாக இருப்பாங்க? அந்த மாதிரி உள்ளவங்க கிட்ட வந்து என்றைக்குமே எந்த ஒரு ரகசியமுமே சொல்லக்கூடாது. புதுசாக பழகுனவங்கள வந்து முழுவதுமாக வந்து நம்பாதீங்க. நார்மலாக பேசலாம், பழகலாம், தப்பில்லை. ஆனால் நம்ம மனசில் உள்ள ரகசியங்கள் எதுவுமே வந்து சொல்லக்கூடாது. ஒரு அளவாக வந்து வச்சுக்கிறது தப்பில்லை. கொஞ்ச நாள் வந்து பழகுனதுக்கு அப்புறமே வந்துட்டு எல்லா விஷயங்களையுமே வந்து நம்ம லிமிட்டாகவே வச்சுக்கிறது நல்லது. நம்மளோட ரகசியங்களை எப்போவுமே யார்கிட்டையும் ஷேர் பண்ணாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. எட்டாவது விஷயம் என்னென்னா, நம்ம மனசு சொல்கிறத கேட்கணும். நம்ம மனசு தான் நமக்கு சரியான வழிகாட்டி. நம்ம செய்ய போகிற ஏதாவது ஒரு விஷயம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி நம்மளோட உள் மனசு வந்து சொல்லும் இல்லையா? அப்போது வந்து அதை நம்ம சாதாரணமாக வந்து விட்டுறக்கூடாது. நம்ம மனசு சொல்லிச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து உண்மையாக தான் இருக்கும். அது ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நமக்கு சொல்கிறதுக்காக வருது அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் வந்து யோசிச்சுக்கலாம். மற்றவங்க வந்து சொல்கிறத கேட்டுக்கலாம், ஆனால் மனசு சொல்கிறத கேட்டு முடிவெடுங்க. மனுஷங்களை வந்து நம்புறதுக்கு பதிலாக நம்மளோட மனசாட்சியை நம்பலாமே. ம மனசாட்சியை மட்டுமே வந்து நம்புங்க. மற்றவங்க சொல்கிற எந்த விஷயத்தையும் வந்து வந்து காது கொடுத்து கேட்டுக்கலாம். ஆனால் முடிவு எடுக்கிறதுலையும் நம்புறதுலையும் வந்து நம்ம மனசை மட்டும்தான் நம்ம வந்து எதிர்பார்க்கணும். ஒன்பதாவது விஷயம், பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து விட்டுருங்க. நம்மளை யாராவது வார்த்தைகளால் வந்து காயப்படுத்தியிருப்பாங்க. அந்த மாதிரி காயப்படுத்தினவங்கள நாமளும் வந்து காயப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நினைக்காதீங்க. பழி வாங்குற எண்ணம் வந்து நமக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக நம்மளை தான் பாதிக்கும், அவங்கள இல்லை. அப்படி உங்களை காயப்படுத்தினவங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பதிலடி என்ன தெரியுமா? அவங்க சொன்ன விஷயங்களை அவங்கள வந்து முழுசாகவே வந்து மறந்துட்டு உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் வந்து அடுத்தடுத்த விஷயங்களில் முன்னேறி நல்லா வாழ்ந்து காட்டுறது தான். பத்தாவதாக முக்கியமான விஷயத்துக்கு வந்தாச்சு. முடிஞ்சு போன விஷயத்துலேயே இருக்காதீங்க. நடந்து முடிஞ்ச விஷயத்தை வந்து எப்போவுமே நினச்சி நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையை வந்து இழக்கிறது, இந்த மாதிரி தப்பை வந்து பண்ணாதீங்க. கடந்த காலம் அப்படிங்கிறது வந்து நமக்கான ஒரு பாடம், அவ்வளோதான்.
அதில் நடந்த சோகம், கஷ்டம், அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையும் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காமல் அது கடந்த காலம் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடத்தை மட்டும் நம்ம வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கான முயற்சியை வந்து எடுக்கணும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா தன்மானம்ங்கிறது ஒரு சக்தி. அது வந்து மற்றவங்க நமக்கு கொடுக்கறது இல்லை, நமக்குள்ளேயே இருக்கிறது. நீங்கள் நீங்களாக இருங்க, தைரியமாக இருங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன பத்து விஷயங்களும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.